ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ஒரு காரம் செய்ய போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்வீட் பண்ண போகிறோம். ஸ்வீட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் கேசரி. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து அடி கனமான கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து நமக்கு நெய் வந்து நல்லா உருகிட்டு இருக்கு. ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்குவோம். இந்த ரவையை வந்து நான் விடாமல் வறுத்துக்க போகிறேன். நல்ல ஒரு வாசனை வரணும். அதே நேரத்தில் நமக்கு கொஞ்சம் நிறம் மாறி வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி நீங்கள் அந்த சைட்லனா பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் சிவப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த வறுத்த ரவையை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்த ரவையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் போட்டுட்டு நல்லா ஆற வச்சிடுறேன். கொஞ்சம் பரத்தி விட்டுடுறேன். அது கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நான் வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் உருகினதுக்கு அப்புறமா ஒரு 5-6 முந்திரி பருப்பை எடுத்துட்டு உடச்சி வச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருவோம். இது வறுத்துடலாம். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வந்துடுச்சு. இதையும் நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த கப்பால் ரவையை நம்ம அளவு எடுத்தோமோ அதே கப்பால் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 3 கப் அளவுக்கு நான் வந்து பால் எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து கடாய் எடுத்துட்டு நம்ம மீதி இருக்கிற நெய்லேயே நம்ம வந்து இந்த பாலையும் நம்ம வந்து விட்டுடுவோம். இப்போ நான் வந்து 2வது கப் பால் விட்டுக்கிறேன். இப்போ நம்ம கடைசியாக 3வது கப்பு, மொத்தம் 3 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து காய்ச்சும் போதே நான் வந்து பால் வந்து தனியாக நான் எடுத்து வச்சுட்டேன். ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு குங்குமப்பூவையும் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் நமக்கு கலர் மாறி வந்திருக்கு. இதையும் நம்ம வந்து கடாயில் சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து இதையும் நான் கடாயில் சேர்த்துக்கிறேன். இது வந்து நமக்கு இப்போ தான் லைட்டாக கலர் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு இந்த பால் கொதிக்கும் போது அது இன்னும் நல்லா நமக்கு கலர் வரும். அதுக்காக நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நமக்கு பால் வந்து நல்லா சூடாகி நமக்கு சுற்றி வர பார்த்தீங்கன்னா நல்ல பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையை நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
நமக்கு வந்து ரவையை போட்ட உடனே கொதிக்க ஆரம்பிச்சிடும், நல்லா கட்டிப்படவும் ஆரம்பிச்சிடும். அதனால கை விடாமல் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது போல் இந்த பால் கேசரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவையிலேயே நமக்கு இந்த பாலோட நல்லா வெந்து வரணும். அந்த பாலோடைய வாசனையோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பால் வற்றும் போது நமக்கு ரவையும் நல்லா வெந்து வந்துடும். நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து ரவை வந்து நல்லா வெந்து வரும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா நமக்கு பால் வந்து நல்லா ட்ரை ஆகிடும், ரவை வேகாத மாதிரி இருக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டே நம்ம வந்து இந்த ரவையை நல்லா வேக விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பால்லையே ரவை நல்லா வெந்து இந்த அளவுக்கு கொலசலாக நமக்கு வெந்து வந்துருச்சு. பால் இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா கெட்டியாயிடுத்து. இந்த சமயத்தில் நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். 3/4 கப் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்ல சர்க்கரை வேணும் அப்படின்னா நீங்கள் 1லேருந்து 1.25 முடிய நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் குறைவாக வேணுங்கிறனால நான் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதையும் நம்ம வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு இந்த சர்க்கரை வந்து நல்லா இலகி இந்த ரவையோடு நல்லா சேர்ந்து வரணும். அதனால் இந்த சர்க்கரையை போட்டுட்டு நம்ம அப்படியே விடாமல் இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சு நல்லா ரவையோட சர்க்கரையும் சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரையும் நல்லா உருகி ரவையோடு நல்லா சேர்ந்து வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் வாசனைக்காக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஏலக்காய் போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கடைசியாக 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நமக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ நம்ம அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நமக்கு அந்த ஸ்வீட் வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து நெய் விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாயில் வச்சோன்னா அப்படியே கரைஞ்சிட்டு போகும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் எப்பவும் மாதிரி நெய் தடவிட்டு நான் இந்த மாதிரி வச்சுட்டு நான் ஒரு நெய் தடவி ஸ்பூனில் நான் நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கவுத்திடுவோம். சூடாக இருக்கும்போது பண்ணோன்னா நமக்கு வந்து தட்டுறதுக்கு வராது. கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணோன்னா நமக்கு நல்லா நமக்கு ஷேப் வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி கேசரி பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி பால் கேசரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டவங்க மறுபடியும் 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 பால் கேசரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நான் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பையும் நான் வந்து கார்னிஷ்காக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்மளுடைய பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு.
ஒரு ஹாஃப் லிட்டர் பால் மட்டும் நம்ம தனியாக காய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த பால் கேசரி ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சுவையான பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த பால் கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது காரத்தில் வந்து நான் வந்து இன்றைக்கி சுண்டல் பண்ண போகிறேன். பயிறு பட்டாணி வச்சு நம்ம வந்து சுண்டல் பண்ண போகிறோம். ஆனால் நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி சுண்டல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பயிறு பட்டாணி எடுத்திருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு பயிர் பட்டாணி எடுத்துட்டு ஓவர் நைட்டே ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் நமக்கு கண்டிப்பாக இது ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து நம்ம பண்ணுற சுண்டல் வந்து சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு நல்லா ஊறி வந்துடுச்சு. இதை வந்து நம்ம குக்கர்லனா வச்சோன்னா ரொம்ப குழஞ்சி வந்துடும். அதனால நம்ம கடாயில் போட்டே நம்ம இதை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டேன். அதில் நம்ம வந்து ஒரு 2லேருந்து 3 கிளாஸ் வரைக்கும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து பயிறு பட்டாணியை நல்லா நான் தண்ணியை வடிய வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு நான் வந்து பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது கூட இது வேகிறதுக்கு நான் இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன். நமக்கு சீக்கிரமாக வெந்து வரணும், அதுக்காக. இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து வேக வச்சுட்டோம்னா நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடும். இதை அப்படியே நம்ம வந்து வேக விட்டுடுவோம். இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் லிட் போட்டு நான் இதை மூடியும் வச்சிடுறேன். இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தண்ணி எல்லாம் வற்றிட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. கேஸும் நான் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஆயிடுச்சு. இப்போ நமக்கு பட்டாணி பயிறு சுண்டல் அது செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்க போகிறோம். என்னென்ன அரைக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். 4-5 துண்டு தேங்காய் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், 4 4 கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு தேங்காய் சேர்த்துட்டேன். இது கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அப்புறமா நம்மளுடைய இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டுட்டு கோர்ஸாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சும் எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், தேங்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாமே அரைப்பட்டு நமக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கணும்.
இப்போ நான் வந்து பயிர் பட்டாணியும் நான் வந்து வெந்ததை எடுத்து நான் ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து தாளிப்பும் கொடுத்துருவோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடுகு வெடிச்சிட்டு இருக்கு, பருப்பும் கொஞ்சம் நிறம் மாதிரி வருது. இந்த சமயத்தில் 4 கருவேப்பிலை, ஒரு ஒரு மிளகா வத்தல் கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இது வதங்கிட்டு இருக்கும் போதே பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கி வரணும். நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். நம்ம வந்து சுண்டல் வேக வைக்கும் போது கொஞ்சம் போட்டிருந்தோம், தண்ணியில் வடிய வச்சுட்டோம். அதனால அது ரொம்ப குறைவாக தான் நமக்கு உப்பு இருக்கும். அதனால சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம போட்டுட்டு நான் வந்து வதக்கிடுறேன். நம்ம போட்டுக்கிற உப்பு வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னா நமக்கு வெங்காயத்தில் உப்பு இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ இது வதக்கிட்டு இருக்கும் போதே ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக நான் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்ல ஒரு வாசனை வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 2-3 செகண்ட் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதியும் போட்டுருவோம். நம்ம பண்ணுற சுண்டல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பச்சை மிளகாயும் அரைச்சிருக்கோம், கொஞ்சமாக காரப்பொடியும் நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் விழுதியும் போட்டுட்டு நல்லா நான் வந்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். ஏன்னா நம்ம வந்து பச்சையாக அரைச்சிருக்கோங்கிறனால ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து இந்த கடாயில் வச்சுட்டு அப்படியே நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுண்டலையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். நமக்கு இன்னைக்கு இந்த சுண்டலில் வந்து பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கனால ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடைசியாக இதுக்கு தேவையான அளவு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது போடும்போது தான் நமக்கு வந்து நல்ல ஒரு ஃபினிஷிங் டச்சே கிடைக்கும். நமக்கு இந்த சுண்டலில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய பச்சை பயிறு பட்டாணி சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் snacks டைமில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டும் ஒரு காரமும் வச்சு சர்வ் பண்ணோன்னா சாப்பிட்றவங்க ரொம்ப ஹாப்பியாகி ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன்.
நம்மளுடைய ஈவினிங் snacks ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கிற ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் கேசரி. அது கூடவே நான் வந்து பயறு பட்டாணி போட்டு ஒரு மசால் சுண்டல். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mrs Nithya கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.